என்ன இது சாத்தியமாவா? விளையாடினான் என்ன அந்த மனுஷன் தன் நேரத்தை அந்த மனைவியாகிய ரெபெக்காள் இடத்துல செலவு பண்ணுகிறான், மன மகிழ்ச்சியாக இருக்கிறான், சந்தோஷமாக இருக்கிறான். தாம்பத்திய வாழ்க்கையின் ஆசீர்வாதம் வீடுகளில் இருக்க வேண்டும். எந்த வயதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. பிள்ளைங்கள்லாம் பெருசாக இருந்தால் அது அவனுடைய பருவம். ஆகையால் இது வந்து நம்முடைய வட்டம், அது அவர்களுடைய வட்டம். அவர்கள் அந்த இடத்துல அவங்க இருக்கணும், நம்ம நம்ம இடத்துல இருக்கணும். இது வந்து ஆசீர்வாதத்தில் ஒன்று, தாம்பத்திய வாழ்க்கையின் ஆசீர்வாதம். இது சபையில் பேச வேற எங்கேயும் பேச முடியாது. இது மட்டுப்பாடுகிற பொழுது கணவன் மனைவி இருவருக்குள்ளே யாராவது ஒருத்தர் வேசித்தன நோயில் பீடிக்கப்பட்டுருவாங்க, இல்லை விபச்சாரத்தில் பீடிக்கப்பட்டுருவாங்க, தள்ளப்பட்டுருவாங்க. இந்த ஆசீர்வாதம் வராது இருப்பதற்கு காரணமும் உண்டு. என்ன காரணம்? நீங்கள் இருப்பிடம் என்ன? வேதம் சொல்லுகிறது சங்கீத புஸ்தகம் 45:10, குமார்த்தியே கேள், உன் தாய் தகப்பனை மற, உன் ராஜா உன் அழகிலே பிரியப்படுவார். நம்ம ராஜா எவ்வளையோ பார்த்துட்டு இருக்கிறார். ஏன் இது எங்கேயோ இந்த மாதிரி கவனம் முழுவதும் தாய் வீட்டில் இருக்கும். ஃபோன் போட்டு சாப்பிட்டியா, கொண்டியா, வந்தியா, போட்டு நீ அங்கேயே இருந்துடலாமேன்ற அளவுக்கு ஆகிடும். இவன் என்ன செய்வான்? இது வேதத்தின்படி சொல்கிறேன். இந்த 45:10 சங்கீத புஸ்தகத்தை கீழ்ப்படியை தவறுகிற பொழுது இவர்கள் வாழ்க்கையில் வந்து சேர வேண்டிய தாம்பத்திய வாழ்க்கையினுடைய ஆசீர்வாதம் போயிடும். வெளியில் இதை பயிற்றுவிக்கிற பொழுது அது பேர் விபச்சாரம். கணவனுக்கும் மனைவிக்கும் நடக்கிற பொழுது இந்த உடல் உறவு தாம்பத்திய வாழ்க்கையின் ஆசீர்வாதம். விளக்கி சொல்கிறேன். எப்படி வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்கள், அதெல்லாம் நீங்கள் ஒழிக்க முடியாது. விலகி ஓடணும்னா என்ன? இந்த இடத்துல நீங்கள் நல்லா புரிந்து கொள்ளணும். பிரிந்து வருகிற அனுபவம் கொண்ட மனுஷியாய் ரெபேக்காள் இருக்கிறாள். ரெபேக்காலை விட்டு பிரியாத மனம் கொண்டவனாய் ஈசாக்கு இருக்கிறான். சிலது பிரிஞ்சு வந்தாலும் மனமெல்லாம் எகிப்தில் இருக்கிறது போல் இருக்கும். எல்லாமே அங்கேருந்து பர்மிஷன் வரணும். டெல்லியிலேருந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு பர்மிஷன் வருதுன்றாங்க இல்லையா? மத்தியில் ஒன்றிய அரசு எங்களுக்கு இது தரல, நிதி தரல, அது தரலன்றாங்க இல்லையா? அந்த மாதிரி அங்கேருந்து எல்லா பர்மிஷன் வந்தாலும் இங்கே சிலர் வீடே நடக்கும். இப்படியெல்லாம் இருந்துச்சுனாக்கா தாம்பத்திய வாழ்க்கை பூஜ்ஜியமாக இருக்கும். புருஷன் கவனம் வெளில திரும்பிடும். சத்தியம் ஐயா, இது சத்தியம். அப்போ தான் இந்த ஜப குறிப்பெல்லாம் எழுதுறாங்க, என் புருஷன் அவளை வச்சிருக்கான், அவளை வச்சிருக்கான், அவளை வச்சிருக்கான், அவளை வச்சிருக்கான். புருஷன் மாதிரி சொல்ல மாட்டான், இந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி இருக்குன்னு. சில பேர் கண்ணீரோடு வாழ்வாங்க. ஏன் பிசாசு உள்ள புகர்றான்றதுக்கு நான் சொல்கிறேன், எப்படி குடும்பத்தை காப்பாற்றி கொள்ள முடியலன்னு. தேவன் சொல்கிற இடத்துல இல்லை, வாழ்க்கையும் இல்லை, மனமும் இல்லை. சரி, பற்றாக்குறை இருக்கிறதா, அதுக்குன்னு சொல்லுங்க.